ஆண்டவர் இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான இந்த நாமக்கல் மறைவட்டத்தின் முதன்மை குரு அருள் திரு தாமஸ் மாணிக்கம் சாமி அவர்களே, இந்த காக்காவேரி பங்கின் அருள் பணியாளர் அருள் திரு இக்னேஷியஸ் பிதேலிஸ் அவர்களே, திருச்செங்கோடு மறைவட்டத்தின் முதன்மை குரு அருள் திரு கிளமண்ட் ராஜ் அவர்களே, இங்கே இருக்கின்ற அன்பார்ந்த குருக்களே, மிக முக்கியமாக நம்முடைய மெட்டாலா லயோலா கல்லூரி செயலர் தந்தை ஆல்பர்ட் வில்லியம் அவர்களே, நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் திருவாளர் முருகேசன் அவர்களே, இங்கே இருக்கின்ற மற்ற பெரியவர்களே, நம்முடைய பங்கின் சிறப்பான முதன்மை உடனுழைப்பாளர் லீமா ரோஸ் ஆச்சி அவர்களே, சான்றோர்களே, நம்முடைய அருள் சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் இங்கே இருக்கிற காக்காவேரி சார்ந்த அனைத்து மக்களுக்கும் மற்ற விருந்தினருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய ஜெபம் கலந்த நல்ல ஆசீரை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே நம்முடைய காக்காவேரி இறை சமூகம் பழமையான நம்பிக்கையில் நிறைந்த ஒரு நல்ல ஆன்மீக சமூகம் என்று சொல்ல வேண்டும். 100 ஆண்டுகளாக இந்த pascha விழா இப்படி கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது என்றால் அவர்களுடைய ஆழ்ந்த நம்பிக்கை, விடாமுயற்சி, தியாகம் நமக்கு நன்றாக வெளிப்படுகிறது. இந்த நேரத்தில் இதை ஏற்பாடு செய்வதற்கு உடனுழைக்கின்ற அந்த குழுவினருக்கும் இங்கே உண்மையாகவே நமக்கு தங்கள் திறமைகளை வெளிக்காட்டி ஆண்டவருடைய வாழ்வை நம் முன்னே அளிக்கப் போகின்றவர்களுக்கும் எல்லாரையும் ஒருங்கிணைக்கின்ற பங்கு தந்தை ஃபிதேலிஸ் அவர்களுக்கும் என்னுடைய இதயமார்ந்த பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். எல்லாரும் அவர்களுக்கு கைத்தட்டி நம்முடைய நன்றியை பாராட்டை தெரிவிப்போம். பிரியமானவர்களே, யானையினுடைய பலம் தும்பிக்கையில், நம்முடைய பலம் நம்பிக்கையில். ஆண்டவர் இயேசுவில் நாம் எல்லாரும் நம்பிக்கை வைக்கிறோம், அதை வெளிக்காட்டுகிறோம். கிறிஸ்துமஸ் பெருவிழாவன்று ஆண்டவர் நம்மோடு என்ற செய்தி உறக்கமாக சொல்லப்படுகிறது. இங்கே இருக்கிற நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அவர் நம்மோடு இருப்பதால் நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு உடன் இருக்கிறோம் என்பதை வெளிக்காட்ட வேண்டும். ஆவியால் நிறைந்தார் நம் ஆண்டவர். தூய ஆவி அவர் மீது இறங்கி வந்தார். அவரில் தந்தையாகிய இறைவன் பெரிதும் மகிழ்ந்தார். எனவே அவர் செய்தது என்ன? சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டே சென்றார். இன்றைக்கு இந்த pascha கொண்டாட்டத்தில், நடன காட்சிகளில், நாடகங்களில் பங்கேற்கின்றவர்கள், அதை பார்க்கின்றவர்கள் அத்தனை பேரும் எல்லாருக்கும் நல்லது செய்ய வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நீ அழகாய் இருக்க வேண்டும் என்றால் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள். இந்த நடன கலைஞர்கள் புதிதாக கற்றுக்கொண்டார்கள். ஏற்கனவே பார்த்தோம் வரவேற்பு நடனம் எவ்வளவு அருமையாக இருந்தது என்று. இன்னும் நடக்கின்ற அத்தனையும் புதிதாக அவர்கள் கற்றுக்கொண்டதால் அவர்கள் அழகாகத்தான் இருப்பார்கள். அழகாயிருக்க இன்னொரு ரகசியம், ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஒருவருக்கு நாம் நல்லது செய்ய வேண்டும். நல்லது செய்தால் அழகாக இருப்போம். ஆண்டவர் இயேசு சென்ற இடமெல்லாம் நல்லதே செய்து கொண்டு சென்றார் என்று திருத்துதர் பணியில பேதுரு தன்னுடைய உரையிலே குறிப்பிடுவதை நாம் கேட்டிருக்கிறோம். பேய்களை ஓட்டினார், பசித்தோருக்கு உணவளித்தார், நோயாளிகளை குணப்படுத்தினார், இறந்தோரை உயிர்ப்பித்தார். குறிப்பாக கடந்த வாரம் நாம் கொண்டாடிய மறை நிகழ்வுகளை இன்றைக்கு மீண்டும் உங்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறேன், பாருங்கள். அன்றைக்கு அந்த மக்கள் கூட்டத்தினர் எல்லாரும் ஆண்டவர் பெயரால் வருபவர் வாழி என்று சொல்லி அவரை வரவேற்றார்கள். பிரியமானவர்களே, எவ்வளவு சோதனை இருந்தாலும் வேதனை இருந்தாலும் ஆண்டவர் தான் நம் தலைவர் என்று அவரை வரவேற்க வேண்டும். அந்த ஆண்டவர் சமாதானத்தின் ஆண்டவர், தாழ்ச்சியின் ஆண்டவர். எனவேதான் கழுதை குட்டி மீது அவர் பவனியாக வந்தார். சமாதானத்தை அறிவிக்கின்ற ஊராக, தாழ்ச்சியோடு செயல்படுகின்ற ஊராக, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு மதிக்கின்றவர்களாக நாம் எல்லாரும் மாற அன்றைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஏன் அன்றைக்கே கூட பாடுகளின் ஞாயிறு என்று கூட நாம் கொண்டாடினோம். ஆண்டவரின் பாடுகள் நமக்கு நினைவுறுத்துவது என்ன? நாம் எல்லாரும் மற்றவர்களுக்கு வாழ்வளிக்க துன்பங்களை ஏற்க வேண்டும். இந்த பெரிய வியாழக்கிழமை நாம் எல்லாரும் கொண்டாடினோம். முக்கியமாக ஆண்டவர் பாதத்தை கழுவுவது.
தம்மையே தாழ்த்தி கொண்டு தம் அன்பை வெளிப்படுத்த பாதத்தை கழுவுவது. Love is service என்று நான் பல இடங்களிலே போய் சொன்னேன். அன்பு என்பது உண்மையாகவே பணிபுரிவதில் வெளிப்பட வேண்டாம், அதை மறந்துவிடக் கூடாது. Love is service. அன்றைக்குத்தான் ஆண்டவர் புனிதமிகு நற்கருணையை ஏற்படுத்தினார். அது வெறும் சடங்கல்ல, தம்மையே பிட்டு கொடுக்கிறவர், தம் ரத்தத்தை சிந்துகிற ஆண்டவர் நாம் எல்லாருக்கும் ஒரு அடையாளமாக புனிதமிகு நற்கருணையை ஏற்படுத்தி எந்நாளும் நம்மோடு இருக்கிறார். அன்பு கட்டளையை விட்டு சென்றார், அதை கொண்டாடினோம் சென்ற வாரம். Love is sacrifice. ஆண்டவர் சிலுவையிலே நாம் எல்லாருக்காகவும் மரித்தார், பாடுபட்டார். அப்போது கூட நம்மையே நினைத்து கொண்டிருந்தார். எத்தனையோ நல்ல மனிதர்களை அந்த பாடுகளினூடே கூட பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவருக்காக கண்ணீர் விட்டு கதறியவர்கள், ஆண்டவருக்கு சிலுவை சுமந்து உதவிய சீமோன், ஆண்டவருடைய திருமுகத்தை துடைத்த வெரோனிகா, சிலுவை அடியிலே நின்று கொண்டிருந்த நம் அன்பு தாய் அன்னை மரியா, புனித யோவான், ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி மோட்சத்தை கடைசியாக பெற்றுக்கொண்ட அந்த நல்ல கள்ளன், உள்ளபடியே இவர் நீதிமான் என்று அறிக்கையிட்ட நூற்றுவர் தலைவன். பாருங்கள், எத்தனை நல்ல மனிதர்கள், அதே நேரத்தில் கெட்ட மனிதர்களும் இருந்தார்கள். யூதாஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாருங்கள் அவரை விட்டு ஓடிவிட்டார்கள் சீடர்கள். இன்னொரு பக்கம் அவரை கேலி செய்த மக்கள் தலைவர்கள், அடிக்கு மேல் அடி அடித்த இரக்கமில்லாத மனுஷர்கள் எவ்வளவு பேர் இருந்தார்கள். அந்த கெட்ட மனிதர்களை போல இல்லாமல் நல்ல மனிதர்களாக வாழ நமக்கு அழைப்பு. எல்லாற்றை விட பிரியமானவர்களே, நாம் மனத்திலே கொண்டிருக்க வேண்டியது உயிர்ப்பு ஞாயிறு. இந்த விழாவுக்கும் அதுதான் பெயர், pascha. உயிர்ப்பு ஞாயிறு என்றால் என்ன அர்த்தம்? உண்மையில் இறுதியில் அன்புதான் வெல்லும், நீதிதான் வெல்லும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் தர்மம் மறுபடியும் வெல்லும். பெரிய வெள்ளிக்கிழமை கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, நாம் அதை தாண்டி நாம் எல்லாரும் உயிர்ப்பின் கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா நமது பாடல். ஆண்டவரை நம்பினால், தாட்சியோடு இருந்தால், விடாமுயற்சியோடு செயல்பட்டால், கஷ்டப்பட்டு உழைத்தால், யாருக்கும் கெட்டது செய்யாமல் இருந்தால், எல்லாருக்கும் நல்லது செய்தால், நாம் எல்லாரும் உயிர்ப்பின் ஆண்டவரை காண்போம். இப்போது நாம் நம்முடைய பங்கின் கோயிலின் முன்னே அழகான உயிர்ப்பின் ஆண்டவரின் கெபியை அமைத்திருக்கிறோம்.
ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வெற்றி நிச்சயம். காக்காவேரி மக்களுக்கு, இங்கே இருக்கின்ற அருள் தந்தையர்களுக்கு, அருள் சகோதரிகளுக்கு, எல்லாருக்கும் வெற்றி நிச்சயம். ஏனென்றால் ஆண்டவரை பின்பற்றி அவர்கள் வாழ்கின்றார்கள். துன்பங்களை கண்டு அவர்கள் கோழையாகுவதில்லை. தைரியத்தோடு துணிச்சலோடு ஆண்டவரை பின்பற்றுகிறார்கள். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த செய்திகளை மிகவும் வல்லமையோடு எடுத்துச் சொல்லுகிற இந்த நடன குழுவினர், நாடக குழுவினர், ஏற்பாடு செய்தவர்கள், பிரம்மாண்டமான இந்த மேடை அமைத்தவர்கள், இதில் பங்கு பெறுபவர்கள் அத்தனை பேரையும் பாராட்டி இறைவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி.